மாதிரி பதில் சொல்ல முடியுமா அண்ணா நேரம் பேசுற சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தனி தனிநாடு வேண்டும் தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதாவிட வேண்டும் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார் இந்த திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசிருக்கிறோம்

நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால் கள்ள உறவில் பிறந்த குரத்து குறைந்து பிறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி பரதேசி ஊராம் படத்துல ஊர சுத்திர ஒக்கால நரேந்திர மோடி ஓடுமா தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி வேண்டுமா அமரதே குஜரங்க

அவ படத்தில் நடிச்சான் அது ஒரு நம்பர் ஆந்திரா பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத் ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாஜில் தொழில் பண்ணி ஒசூர்ல ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்கு ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்ன வந்து அவன் கற்போலிஸ்டான ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த விந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கற்பழிச்சானாறதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க அந்த டெஸ்ட் பண்ண உடனே டெஸ்ட் பண்ண டாக்டர்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான் அதிர்ந்து போயிட்டான் அந்த கற்பழிப்பு இங்க பண்ணவே தேவையில்லை இதுக்கு கற்பே கிடையாதுங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஆயிட்டு முதல்ல வெளியே கொண்டு போங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல பாதி மாதிரி போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேன் கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன் கொஞ்சம் பொருள் இல்ல அதுதான் நீ ஒரு கும்ப கும்பல கொண்டு உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன் கருணாநிதி மம்மால அடியை கொஞ்சம் நஞ்சு அரிப்பல் அடி கெட்டா கேடு கருணாநிதியை கேட்கிறேன் அதோட உள்ள பயம் சொல்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும்

உனக்கு பிள்ளை இல்லைன்றது எங்க தப்பா அதை கூட கேட்க வேண்டிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கேட்டதா கூட முயற்சி பண்ணி அதே அதை விட்டுட்டு இப்ப கேட்கறீங்க இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறது இல்லை நான் பகிர்ந்த முயற்சி பண்ணாலும் நடக்க போறது இல்லை ரெண்டு ஐட்டம் இருந்தா அண்ணா திமுக அந்த சிஆர் சார் சில்லு ஒருத்தருப்பா பழைய அண்டா கலாய்பூசி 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 வாடகை விட்டு தலைமிச்சே போச்சு அந்த அண்டா அந்த அண்டா தான் காலையில் வந்து நிற்பான் எங்க அம்மாவுக்கு இப்பதான் தலைவாறுனேன் பின்னல் வளம் கொண்ட போடுன்னு சொன்னாங்க இட்லி சாப்பிட்டாங்க சாம்பார் ஏண்டி சரசு பருப்பு மசீலன்னு கேட்டாங்க இது அம்மா பருப்பு மசீல் சொன்னேன் சொன்ன சசிகலா சொல்லி பாற சசிகலா சொல்லமா சின்னமா சின்னமா சொல்லுங்களா இல்லையா இப்ப போய் சசிகலான வேலைக்காரி வேலைக்காரி தானா பரண்டு பரண்டு நக்குனீங்க பொட்டப்பா